நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம Nattukottai Nagarathar TV யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
சபரிமலையில் வருஷத்துக்கு 3 மாதம்தான் தொடர்ந்து நடை திறந்திருக்கும். மற்ற நேரங்கள்லாம் மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் கோயிலை திறப்பாங்க. அந்த மாதிரி சமயங்களில் முறைப்படி பூஜைகள் செய்து நடை சாத்தும் பொழுது ஐயப்பன் திருமேனி முழுவதும் திருநீரால் சாத்தியிருப்பாங்க. மீண்டும் நடை திறக்கும் வரை ஐயப்பன் திருநீர் காப்பில் தான் இருப்பார். இது காலங்காலமாக நடந்துட்டு வர நடைமுறை. இப்போது நம்ம ஐயப்பனுக்கு சாத்தப்படுவது சிவம் திருநீர். சாஸ்திரங்களை சொல்லியிருக்கப்படி முறைப்படி தயாரிக்கப்பட்டது நம் சிவம் திருநீர். சிவம் திருநீர் அணிந்து சகல சௌபாக்கியங்களையும் பெறுங்கள்.
Arputha snacks, Karaikudi. From the lap of Chettinad, Arputha snacks Diwali combos 2021.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே.
விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே. இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற்பிரானென்று வினவுவோமல்லோம். அடுக்கற்கிழக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே. வெந்த நீரருங்கலம் விரதிகட்கெலாம் அந்தணர் கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக்கருங்கலம் திகழு நீன்முடி நங்களுக்கருங்கலம் நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்கலால் நலமிலன் நாடொரு நல்குவான் நலம். குலமிலராகிலும் குலத்துக்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே. வீடினாருலகினில் விழுமிய தொண்டர்கள்.
சிவாய
விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடிச் சென்றுருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே நமச்சிவாயவே
நமச்சிவாயவே நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரண் ஆதல் திண்ணமே. அந்நெறியே சென்றங்கடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே. மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பிணை தீர்ந்தடி பொருந்த கை தொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாயப்பத்தேத்தவல்லார் தம இடுக்கண் இல்லையே, இடுக்கணில்லையே, இடுக்கண் இல்லையே.